பாருங்க அணில் குட்டி அப்படியே க்ளோஸ் அப் காமிங்க. இப்போ போகிறாங்க. பால் குடிக்கலாமா? ம், உட்கார் உட்கார் உட்கார், விடுங்க. ம், வா வா. ம், அப்படியே க்ளோஸ்அப் எடு. அது கை பிடிச்சி எடுக்குது அழகா. குடிக்க தெரியுதா? அந்த அசைவு பாஸ் பண்ணிக்கோ.
உங்களையும் சேர்த்து எடுக்கணும்.
எடு எடு எடு.
உங்களையும்
இல்லை இல்லை, இப்போ க்ளோஸ் அப் எடு, அப்புறம் எடுக்க வேணாம். அழகாக ரெண்டு கை பிடிச்சிருக்கிறது தெரியுதா? வீடியோ கவர் ஆகுதா?
ஆ ஆச்சி, நீங்கள் இது பண்ணுறீங்களா? உங்களையும் சேர்த்து எடுக்கட்டா?
ம்,
பேசுறதுக்கு இதாக இருக்கும். இப்போது ஸ்டார்ட்.
அது எப்படி குடிக்கிறது பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி. பாஸ் பண்ணு. அதான் தாவி எடுக்குதா?
மித்து மிது ஆ எடுக்கிறேன், ஆரம்பிச்சிட்டேன்.
எடுத்தியா?
உங்களையும் சேர்த்து எடுக்குமா?
இப்போ நம்ம கையெடு.
அழகா கைப்பற்றி.
க்ளோஸ்அப்பில் பால் போடுறத எடு.
அத்தாடா சரி ரைட்டா தடா.
மிச்சம் அம்மா இந்த பக்கம் அப்படியே, இந்த பக்கம் இப்படி வா.
ஏ
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு. கிட்ட போய் அப்படியே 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 க்ளோஸ்அப் போ. ஆ ஆ அப்படியே அப்படியே பாஸ் பண்ணு. ஓகே, இப்போ பாருங்கள், அது வயிறு ஃபுல்லாகிடுச்சு. கொடுத்தா கூட வேணாம். இப்போ அது அதை கொடு மித்த, அது மித்த அதை கொடு.
வீடியோ ஆன்லேயே தான் இருக்கும்.
அப்படி ஆன்ல கொடு.
இந்த அதை எடுத்துக்கிறேன். ஆச்சி பார்த்தாச்சு பார்த்தாச்சு. அது தலை.
கேமரா. ம், ஐயோ,
பிடிச்சிக்கோ பிடிச்சி. அடங்குவியா பத்தி நீ?
அது அது பக்கத்தில் வை, பக்கத்தில் வை. அது இல்லை, பக்கத்தில் சும்மா கீழே வை, அது பிடிச்சி
தெரியல. கீழே வைடா, கீழே வைடா, இங்கே வைடா.
அது ஓடுமா, வச்ச ஓடும்.
ம், பிடிச்சிக்கோ. ஏ ஆச்சி மேலே ஏறுதான்.
இதுக்கு இதுக்கான பிடிக்கிறதுக்கு.
க்ளோஸ் அப்ல
ம்
எடுக்கிற எடுக்க.
இரு இரு, வைக்க பண்ண வேண்டாம். இரு, வேண்டாம், நல்லா இருக்கேன். பாஸ் பண்ணு, போதும் போதும், பாஸ் பண்ணி. அப்படியா?
ஸ்டார்ட்.
இது கட் பண்ணணும், இது மாதிரி கட் பண்ணு. அது அது வேறு
ஏய் குட்டி.
இங்கே மட்டும் கட் பண்ணு. என் வயிற்றுல வயிற்றுல போய் வீடியோவில் வயிற்றை காமிக்க வைக்காதீங்க.
இது ஒரே இது ஒரே இது உள்ள.
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு. பாஸ்
இங்கே பாருங்க.
சரிதா?
ஆ
ஆச்சு பேர் பேர் பேர்
இன்னும் கொஞ்சம் வந்து இங்க பாருங்க, நான் எப்படி போடுறேன்னு. எனக்கு மேல
ஆச்சு பேர் சொல்லலாமா?
ம் கிளாஸில் சொல்லு.
பேரு
நான் பிடிச்சோடனே வச்சுக்கோங்க, பிடிச்சே வச்சுக்கோங்க. அப்படியே இன்னும் நேரம் கழிச்சு போடுறேன், அந்த மாதிரி போடுங்க.
அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். சொல்ல போனா
அதே வைக்கும், அதே வைக்கும், அதே வைக்கும்.
முடிச்சோடனே போடணும். யார் விட்றாங்களோ அவங்க அவுட்டு.
ஐயோ, ஓகே, நீங்க ஓகே.
நீ ஒன் பாயிண்ட். ஏ, நான் ஒன் பாயிண்ட்.
இல்ல,
ஆமா, நீ விட்டியே.
கட் பண்ணு, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு. இப்படி இப்படி எப்படி எப்படி வா.
அவுட்டு
மைக்கேல் ஜாக்சன்லாம் கையை நீட்டில் என்ஜாய் விட்டுருவாங்கடா.
நான் ஃபோர், நீ த்ரீ.
அவன் அவனால செம்மையா கம்பெனி வச்சுக்கோயேன்.
அவுட்டு
ஃபோர் ஆல்.
அவன் அவன் செம்மையா கம்பெனி வச்சுக்கோயேன். அந்த போட்டோட எண்டிங்கே தொட முடியாது.
கை கை கொஞ்சம்
ஸ்டார்டிங்கு
அவன் ஹைட்டே தரணும்.
நோத்து கொஞ்சம்.
தொட முடியாது, அவ்வளோலாம் தொட முடியாதுடா. ஆச்சு பேர்
ஏய், கணக்கு கிடையாது, கணக்கு கிடையாதுப்பா.
அவுட்டு
பேசு பேசு.
பேர் பேர்
நான் ஒன் பாயிண்ட் தான், நான் வின்னு.
நான் டப்பிங் இதை முடிச்சு சொல்லலாம்.
நீ விட்டா நான் வின்னு, நான் விட்டா நீ.
Two minutes.
பேர் என்ன சொல்றேன்?
ம்
We won the match.
pass பண்ணு, பாஸ் பண்ணு. சப்போர்ட் தெரியுதா பாரு.
Uh, one point.
ஒரு மாதிரி மங்களா சேர்த்து
ஆ ஆ ஆ ஆ okay okay. ம் ம்
Yes, two points. One point to win, match point.
ம் போ, பாஸ் பண்ணு.
White பா. இல்ல இல்ல, இது கணக்கு இல்லை.
அவுட்டு
பேர் கேட்டா பேர் பேர்.
அவுட்டு.
கட் பண்ணு, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு. யூக்ரைன் அப்படியே காமி,
ஏய்,
இல்ல இல்ல, எனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஒன்.
பாஸ் பண்ணு.
ஏய்.
ஸ்டார்ட்.
இவங்க ரெண்டு பேரும் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் ஏசி ரூம்லேருந்து, அப்புறம் பேசிக்கிறேன், ஏசிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. அவங்க அம்மா காணும். கிட்ட வா. இவங்க பேர் சொல்லு, அவனை சொல்லு, அவனை காமி.
ராக்ஸி,
உங்க பேர் வந்து ராக்ஸி.
இவங்க பேர்
ஃபாக்ஸி.
ராக்ஸி, ஃபாக்ஸி. ஆச்சு காமி. இவங்க இவங்க ராக்ஸி, இவங்க ஃபாக்ஸி. இங்கே பாருங்க, இது இது மட்டும் எடுக்கலாம். அதெல்லாம் வந்துச்சுல்ல, ஃபஸ்ட் எடுத்தது. ம்
மித்ரன் மித்ரன் கம்முன்றா.
தலை நிற்கிதாப்பா ஏதாச்சும் வாடி. ம், இவங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கோட புது கெஸ்ட்டு. இவங்க ராக்ஸி, இவங்க ஃபாக்ஸி. இவங்க வந்து அவங்க அம்மா ரெண்டு பேருக்கும் அம்மா இல்லை. ஆக்சுவலாக வந்து ஒரு ஏசி மிஷின் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் பிடிச்சிக்குமா. அவங்க ஏசி மிஷினில் இது தனியாக குட்டி குட்டி குழந்தைங்களா இருந்தாங்க. அவங்க அம்மா காணும்னு சொல்லி வளர்க்க முடியல. எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் இவங்களுக்கு பால் கொடுத்துட்டு வளர்த்துட்ருக்கோம். ம் மெல்ல மெல்ல. ஆ சொல்லு.
கேஜி கேஜி
ஆ ஆ கேச்சுக்கிற விடலாம் எடுத்துட்டோமே, விளையாட எடுத்துட்டோம்.
இன்னொரு பண்ணுவா இன்னொரு பண்ணுவா.
திரும்ப திரும்ப வீட்டுக்குள்ள போயிட்டா நீ கழுத. சும்மா இருந்து சும்மா.
கியூபு காமிக்காம அது இருக்கிறனால
ஆ போ போ
ஹலோ.
ரெண்டு பேரும் ஒரு கீழே வந்துட்டாங்க. இல்லையா? வெளியே போகுதா?
One minute forty eight.
Good. Cut பண்ணு.